வணக்கம் கடகராசி அன்பு நேயர்களே. ஐம்பது ஆண்டுகளில் ஒருமுறை வரும் அதிர்ஷ்டம் கடகராசியை வந்து தழுவப் போகிறது. ராஜயோகம் திறக்கும், பணமழை பொழியப் போகிறது. அடுத்த நூறு நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறும். கோடீஸ்வர நிலை, புகழ், ராஜ வாழ்க்கை எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கப் போகிறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சியால் பணமும் அதிர்ஷ்டமும் கடலென வந்து சேரப்போகிறது. பொதுவாகவே கடகம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி சக்தியால் வளரும் மனமார்ந்தவர்கள். ஆழமான உணர்ச்சி மற்றும் கருணையுடன் வாழும் பெருமையான நபர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளார்ந்த நினைவுகள், குடும்ப பாசம், பாதுகாப்பு, ஆர்வம் மற்றும் உணர்ச்சி சிந்தனையில் முன்னணி வகிப்பவர்களாக இருப்பார்கள். உணர்ச்சி சக்தி. கடகம் ராசிக்காரர் நுட்பமான உணர்வுகளை கொண்டவர்கள். ஒருவரின் மனதை வலிமையாக புரிந்து கொள்ளும் திறமை அவர்களிடம் உள்ளது. அவர்கள் தங்களுடைய வீட்டையும் குடும்பத்தையும் மிகுந்த அன்புடன் பாதுகாப்பார்கள். கலாச்சாரம் மற்றும் பண்பாடு. பாரம்பரியமான பண்புகள், மரியாதை மற்றும் ஆன்மீக குணங்கள் கடக ராசிக்காரர்களின் தன்மையை வளமாக்குகின்றன. கடகம் ராசிக்காரர்கள் நுண்ணறிவு, கலைநடை, மனநலம் மற்றும் ஆழமான பகுத்தறிவு கொண்டு தொழிலில் முன்னேறுவார்கள். தொழில்முறை திறன்கள், சேவை துறைகள், மருத்துவம், ஆசிரியர், ஆலோசகர், குடும்ப மேலாண்மை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் பொறுப்பற்று இரக்கம் மற்றும் குழு வேலைத்திறன் அவர்களுக்கு பெரும் மதிப்பை தரும். நிலையான முயற்சி மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவு மூலம் உயர்ந்த பதவிகளிலும் மதிப்புமிக்க அமைப்புகளிலும் அவர்களை காணலாம். கடகராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசமும் உறவுகளின் பாதுகாப்பும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குடும்ப பாசம். பெற்றோர்கள், குழந்தைகள் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு மனமார்ந்த அன்பு வழங்குவார்கள். நெருக்கமான தோழர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஆழமான தொடர்புகளை ஏற்படுத்துவார்கள். உறவுகளில் கவனம் பாயும், பாதுகாப்பாகவும் நடந்து மற்றவர்களின் உணர்வுகளை மதிப்பார்கள். நிதி மற்றும் சொத்துக்களில் கடகம் ராசிக்காரர் மிகவும் விவேகமாக இருப்பார்கள். அவர்களுடைய அதிர்ஷ்டம் கடின உழைப்புக்கு இணங்கும். பணம் மற்றும் முதலீடு. பாதுகாப்பான முதலீடுகள், நிலம், வீடு போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்ய வேண்டும். குடும்ப வாழ்க்கை மற்றும் வீட்டுக்கான முயற்சிகளில் பலவீனமின்றி வெற்றியடையும். நேர்த்தியான முயற்சி, கடினமான உழைப்பு மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவு அவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். கடகம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி மிக்க காதல் வாழ்க்கைக்கு முன்னுரை கொடுப்பவர்கள். காதல் தன்மை. உண்மையான, ஆழமான மற்றும் பரிபூர்ணமான காதலை விரும்புவார்கள். துணைவியர் வாழ்க்கை துணையாக மனமார்ந்த உறவுகளை கொண்டிருப்பார்கள். உறவுகளில் விசுவாசம், ஒருமுறைப்பாடு, ஒருமைப்பாடு, நேர்மை மற்றும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட உறவுகளை வலுப்படுத்துவார்கள். உடல் மற்றும் மனநிலை மீதான கவனம் கடகராசிக்காரர்களுக்கு முக்கியம். ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, நிறைவுடைய வாழ்க்கை முறைகள் மற்றும் மன அமைதி அவர்களை வலிமையாக வைத்திருக்கும். உணர்ச்சி சிந்தனையில் ஆழம், கவலைக்கு உட்படுவதை தவிர்க்கும் திறன், மன அமைதி மற்றும் பாசம் அவர்களுடைய மனநிலையை வளமாக்கும்.
அது மட்டுமில்லாமல் கடகம் ராசியில் சூரியன் இருப்பது மனச்சிந்தனையில் ஆழம் மற்றும் குடும்ப பாசத்தை வலுப்படுத்தும். இதன் விளைவாக குடும்ப உறவுகளில் முக்கிய இடத்தை பிடிப்பார்கள். அன்பும் பாதுகாப்பும் அதிகரிக்கும். தலைமைக்கான திறமை மற்றும் பொறுப்பற்று அவர்களுக்கு அதிகரிக்கும். குழுவில் முக்கிய நபராகவும் அங்கீகாரம் பெறுவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் சந்திரனை தங்கள் கண்ணோட்டமாக கொண்டு ஆழமான உணர்ச்சி சக்தியுடன் இயங்குவார்கள். உணர்ச்சி மிக்க மனநிலை மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ளும் திறன் அதிகரிக்கும். மன அமைதி, கவலை குறைவு, சுய பார்வை உயர்வு ஆகியவை சந்திரனின் நேர்மையான தாக்கங்களில் வளரும். அடுத்ததாக செவ்வாய் சக்தி மற்றும் முயற்சி. செவ்வாய் கடகம் ராசியில் இருப்பது ஆற்றல், ஊக்க தொழில் மற்றும் முயற்சி மற்றும் கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தும். பணியிலும் கடுமையான சூழல்களிலும் தைரியம் மற்றும் தீர்மானம் கொடுக்கும். செவ்வாயின் சக்தி தீவிரமான ஆர்மானம், ஆர்வம், எதிரிகளை சமாளிக்கும் திறன், நேர்த்தியான செயல்பாடுகளை தரும். புத்தன் அறிவு மற்றும் தொடர்பு. புத்தன் கடகம் ராசியில் இருந்தால் தகவல் பகிர்வு, அறிவுத்திறன், ஆலோசனை மற்றும் நுண்ணறிவு திறன்கள் மேம்படும். தொழிலிலும் வியாபாரத்திலும் நுட்பமான பேச்சு மற்றும் முடிவெடுத்தல் திறன் வெளிப்படும். கலை, கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் சிறந்து விளங்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். குரு இருப்பது நிதி வளம், குடும்ப செல்வம் மற்றும் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களை தரும். கல்வி மதிப்பு, ஆலோசனை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் முன்னிலை ஏற்படும். சிறந்த நட்பு, உயர்ந்த சமூக நிலை மற்றும் மனநலம் வளரும். அடுத்ததாக சுக்கிரன் காதல் மற்றும் சுகாதாரம். காதல் வாழ்க்கை, நெருங்கிய உறவுகள், கலை மற்றும் வசதி மீது நேர்மையான தாக்கம். சுகாதாரம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். காதல் மற்றும் குடும்ப உறவுகள் செழிக்கும். சனி பொறுப்பு மற்றும் நிலைத்தன்மை. கடகராசியில் சனி இருப்பது பொறுப்பு, கடின உழைப்பு, வாழ்க்கையின் நிலைத்தன்மை மற்றும் சிக்கல்களை சமாளிக்க உதவும். காலம் கடந்த பணியிலும் குடும்பத்திலும் மற்றும் நிதியில் நிலையான வளர்ச்சி ஏற்படும். ராகு புதிய வாய்ப்புகள், அதிர்ஷ்ட மாற்றங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் மற்றும் ஆழமான மாற்றங்களை தரும். கேது பழைய சவால்களை தீர்க்க உதவி செய்யும். ஆன்மீக மற்றும் நுண்ணறிவு வளர்ச்சிகளையும் வலுப்படுத்தும். குறிப்பாக பணியிலும் வியாபாரத்திலும் சில புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள், சிறிய முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரும். பழைய கடன்கள் தீரும் வாய்ப்புகள் அதிகம். மூன்றாம் மற்றும் நான்காம் மாதங்கள் திட்டமிடல், அனுபவம் மற்றும் முன்னேற்ற முயற்சிகள் முக்கியம். உழைப்பு பலனாக மாறும். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அல்லது வியாபாரத்தில் முக்கிய முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் மற்றும் ஆறாம் மாதங்கள் நிலையான பண வருமானம் மற்றும் முதலீடுகளில் வலுவான வளம் காணப்படும். நீண்ட கால திட்டங்களுக்கு உதவும் காலம். இந்த ஆறு மாத காலத்தில் குடும்பம் மற்றும் சொத்து பற்றிய ஆர்வங்கள் அதிகரிக்கும். புதிய வீட்டிற்கான வாய்ப்புகள் திறக்கப்படும். குடும்ப உறவுகளும் இந்த முயற்சியில் ஆதரவாக செயல்படுவார்கள். முக்கியமாக நிலையான முதலீடு மற்றும் குடும்ப அனுபவங்கள் வீடு வாங்குவதில் உதவும். முக்கிய தேவைகள் மற்றும் வசதிகளுக்காக கார் வாங்கும் வாய்ப்புகளும் அதிகம். தொழிலில் பயணம், குடும்ப பயணங்கள் மற்றும் முக்கிய சந்திப்புகளுக்கு இந்த ஆறு மாத காலம் சிறந்தது. முதலீட்டில் பாதுகாப்பான முறைகள் பயன்படுத்தினால் செலவுகள் குறைவாகவும் பயனுள்ளவையாகவும் இருக்கும். காதல் வாழ்க்கை மற்றும் உறவுகள் வலுப்படும். பழைய குடும்பங்கள் தீரும். புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்பு. விசுவாசமான நண்பர்கள் மற்றும் துணையாளர்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் உதவும். ஆழமான உணர்ச்சி, பாசம் மற்றும் நெருங்கிய உறவுகள் காதல் வாழ்க்கையில் செழிக்க உதவும்.
உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி மற்றும் மன அமைதி முக்கியம். கடந்த கால சோர்வு, மனசோர்வு குறைந்து மனநிலை மற்றும் உடல் சக்தி மேம்படும். சிகிச்சையில் தேவைகள் இருந்தால் சரியான நேரத்தில் சிகிச்சை பெறுவார்கள். ஆரோக்கிய வாழ்க்கை முன்னேற்றம் காணப்படும். அதே போல தியானம், ஆன்மீக பயணம், மன அமைதி ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். கடகராசிக்காரர்கள் தங்களுடைய உள்ளார்ந்த திறன்களை வெளிப்படுத்தி புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். மனச்சாந்தி, கவலை குறைவு மற்றும் எதிர்கால திட்டங்களில் தெளிவு அதிகரிக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்கள் மனமார்ந்த அன்பும் பரிபூரணமான உணர்ச்சிகளும் கொண்டவர்களாக சமூகத்தில் பெரிய மதிப்பை பெறுவார்கள். அவர்கள் குடும்பத்திலும் நண்பர்களிடையிலும் தொழில் சூழ்நிலையிலும் அரசியல் சமூக அமைப்பிலும் அங்கீகாரம் பெறுவார்கள். நேர்மை, உணர்ச்சி ஆழம் மற்றும் பொறுப்பற்று அவர்களை மற்றவர்களுக்கு முன்னிலைப்படுத்தும் பெரிய தலைவர் அல்லது ஆலோசகர் நிலையை எளிதாக அடையும். கருணை மற்றும் பராமரிப்பு. கடகம் ராசிக்காரர்கள் பிறரின் நலனுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். கடினமான சூழ்நிலையிலும் மனம் நிறைந்த உதவி செய்கிறார்கள். ஆழமான உணர்வு மற்றும் கலைநடை. கலை, இசை, இலக்கியம் மற்றும் நுண்ணறிவில் அவர்களுக்கு சிறப்பான திறன்கள் உண்டு. நுண்ணறிவு மற்றும் தீர்மானம். ஆழமான பகுத்தறிவு, நுண்ணறிவு மற்றும் உணர்ச்சி சார்ந்த தீர்மானங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். நண்பர்கள், உறவுகள் மற்றும் தொழில் கூட்டாளிகள் அவர்களை மிகவும் மதிப்பார்கள். அவர்களுடன் தொடர்பு வைத்திருக்க மகிழ்ச்சியாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் குழுவில் நம்பிக்கையும் ஆதரவையும் ஏற்படுத்தி அனைவருக்கும் உற்சாகம் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகளை தருவார்கள். சமூக விழாக்களில், குடும்ப நிகழ்ச்சிகள், கலாச்சார நிகழ்வுகளில் அவர்களுடைய பங்கு முக்கியமாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தீர்மானமாகவும் உணர்ச்சி மிக்க முறையிலும் முன்னேறுவார்கள். உறவுகளிலும் தொழிலிலும் பணியிலும் சமநிலை காண்பதில் சிறந்தவர். எதிரிகளை சமாளிக்கும் திறன் அதிகம். எதிர்காலத்திற்கான திட்டங்கள், முதலீடுகள் மற்றும் குடும்ப பாதுகாப்பு குறித்து முன்பார்வை கொண்டவர்கள். தியானம், ஆன்மீக பயணம், மன அமைதி மற்றும் சிந்தனை அவர்களுக்கு ஆழமான உள்நோக்கு தரும். மனச்சாந்தி, நம்பிக்கை, உணர்ச்சி தாங்கும் சக்தி மற்றும் நேர்மையான மனநிலை அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் பெருகும். ஆன்மீக நுண்ணறிவு பழைய வழக்க வழக்கங்களில் திருத்தம் கொண்டு புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். சமூகத்தில் பெரும் மதிப்பை பெறுவது, குடும்பத்தின் கண்ணோட்டத்தில் முக்கிய நிலை வகிப்பது, தொழில் மற்றும் பணியியல் முன்னேற்றம் ஆகியவற்றில் முன்னிலை பெறுவார்கள். சொத்து, வீடு, கார்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக நிறைவடையும். நிதி மற்றும் பணியியல் வளம் மேம்படும். வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சமநிலை, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை அடையும் வழியில் முன்னேறுவார்கள். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் கடகராசியில் உச்சப்பலத்தில் இருக்கிறார். இந்த மாதம் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைகிறார். பொதுவாக சில ராசிகள் குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவார்கள். சில ராசிகள் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானதால் நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சூரியன் சக்கரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறார். இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சப்பங்க ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறார்கள். சூரிய பகவான் இந்த மாதத்தில் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே வீட்டில் இந்த மாதம் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். தவிர குரு பார்வையும் உள்ளது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு, அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காண்பார்கள். இந்த மாதங்களில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கப் போகிறது. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கடகராசிக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கடகம் மற்றும் மிதுனம் லக்னக்காரர்களுக்கு ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களுடன் வந்து வழிநடத்தும் அமைப்பு இது. முதலில் மனதில் நல்ல தெளிவை தரும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். தானங்கள், சேவைகள் அதிகளவு செய்வீர்கள். இதுவரை இருந்த தடைகள் மொத்தமாக விலகும். நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகம், தொழிலில் ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்வோருக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். பணவரவுக்கு குறைவு இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும். நீச்சபங்க ராஜயோகத்தால் பெயர் புகழ் அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கே தனி மரியாதை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் கல்வி, வேலைவாய்ப்பு தொடர்பான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் என்று அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை இருக்கும். திருமண தடை நிவர்த்தியாகும். அடுத்ததாக தடைப்பட்ட காரியங்கள் விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம், புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். தொழிலில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீங்கும். முக்கிய முடிவு எடுக்கும் முன்பு மட்டும் சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்கள். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது நற்பலன்களை தரும். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் மனம் ஆழமான மற்றும் உணர்ச்சி மிக்கவர்களாக இருப்பதால் ஆன்மீக பயணம் அவர்களுக்கு பெரும் முக்கியத்துவம் கொண்டது. தியானம், மனநிலை அமைதி, ஆன்மீக ஆலோசனை மற்றும் பழமையான ஜென்ம அனுபவங்களை புரிந்து கொள்வதில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆன்மீக பயணம் அவர்களுடைய மனசாந்தியை மேம்படுத்தி வாழ்க்கையில் சவால்களை சமாளிக்க மனதை வலுப்படுத்தும். கடகம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் உணர்ச்சி அதிகம், மனசோர்வு, கவலை மற்றும் மனநிலை மாற்றங்களை எதிர்கொள்ளலாம். குடும்ப உறவுகள், பணியியல் சூழல் மற்றும் நிதி தொடர்பான சிக்கல்கள் சில நேரங்களில் சவாலாக மாறும். ஆனால் சிந்தனை, நுண்ணறிவு, பொறுப்பற்று மற்றும் முன்னேற்ற மனப்பான்மை மூலம் அனைத்து சவால்களையும் சமாளித்து வெற்றி பெறுவார்கள். குடும்ப சுகயோகம் குடும்ப உறவுகள், வீடு, திருமணம் மற்றும் குடும்ப பாதுகாப்பில் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கும். நிதி வளம், முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் நிலையான செல்வாக்கு வளர்ச்சி. கல்வி, அறிவு மற்றும் திறமைகளை மேம்படுத்தும் சூழல் உருவாகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளை தரும்.
அதிர்ஷ்ட யோகம், புதிய வாய்ப்புகள், கனவுகள், தொழில் முன்னேற்றம், புதிய உறவுகள் மற்றும் வாழ்க்கை வளம் அதிகரிக்கும். குறிப்பாக ஆரம்ப கட்டங்களில் குடும்ப மற்றும் தொழில் முயற்சிகள், புதிய அனுபவங்கள் மற்றும் முயற்சிகள் முக்கியம். நடுத்தர காலத்தில் பணியிலும் தொழிலிலும் உறவுகளிலும் நிலையான வளர்ச்சி, பின்னடைவு இல்லாத முன்னேற்றம், வாழ்க்கையில் உறுதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பு பெருகும். ஆன்மீக மற்றும் நுண்ணறிவு முன்னேற்றம், வாழ்க்கையின் ஒவ்வொரு பரப்பிலும் செழிப்பு மற்றும் மதிப்பு. அதேபோல் கடகம் ராசிக்காரர்கள் தனிப்பட்ட மற்றும் சமூக முன்னேற்றில் நுண்ணறிவையும் உணர்ச்சிகளையும் பயன்படுத்துவார்கள். எதிர்கால திட்டங்கள், முதலீடு, உறவுகள், வாழ்க்கை முன்முயற்சிகள் ஆகியவற்றில் சிறந்த தீர்மானங்களை எடுக்க ஆழமான அறிவு கொடுக்கும். மேலும் அதிர்ஷ்ட யோகம் ராகு மற்றும் குரு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் வாழ்க்கையில் பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். தொழில் முன்னேற்றம், புதிய உறவுகள், வியாபாரம் மற்றும் கல்வியில் சிறந்த வாய்ப்புகள் உருவாக்கும். வீடு மற்றும் கார் வாங்கும் யோகம், குடும்பத்தில் நிலையான முயற்சிகள், நிதி வளம் மற்றும் சொத்து பற்றிய திட்டங்கள் வீடு வாங்கும் முயற்சியில் வெற்றி தரும். தொழில் மற்றும் பயண தேவைகளுக்கு கார் வாங்கும் வாய்ப்பு நீண்ட கால பயன்பாட்டிலும் செழிப்பை தரும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றம். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அதிர்ஷ்டம் காண்பார்கள். பணியியல், சொத்து, உறவுகள் அனைத்திலும் முன்னேற்றம். முதலீடு மற்றும் பணம், பாதுகாப்பான முதலீடு, செல்வாக்கு வளர்ச்சி, வங்கி மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளில் வெற்றி. உறவுகள் மற்றும் காதல், உண்மையான நம்பகமான உறவுகள், பழைய குழப்பங்கள் தீரும், புதிய உறவுகள் உருவாகும். தொழில் மற்றும் கல்வி, ஆழமான அறிவு, நுண்ணறிவு மற்றும் முயற்சி மூலம் முன்னேற்றம், முக்கிய பதவிகள், வியாபார முன்னேற்றங்கள். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில், சமூகத்தில், பணியிலும் உயர்ந்த மதிப்பை பெறுவார்கள். பணியியல், வியாபாரம், சமூக சேவை மற்றும் ஆலோசனை துறைகளில் வெற்றியடைவார்கள். சுற்றுப்புற மதிப்பு, மனமார்ந்த பாசம், உணர்ச்சி ஆழம், பொறுப்பற்று மூலம் மகிழ்ச்சி மற்றும் புகழ் பெருகும். வாழ்க்கை முழுவதும் முன்னேற்றம், செல்வாக்கு, பாதுகாப்பு மற்றும் குடும்ப செழிப்பு தொடரும். வீடு வாங்கும் யோகம், குடும்ப பாதுகாப்பு, நிதி வளம் மற்றும் உறவுகளின் ஆதரவு மூலம் வெற்றி. புதிய வீட்டிற்கான வாய்ப்புகள் திறக்கப்படும். நிலையான முதலீடு வாழ்க்கையில் செழிப்பை தரும். தொழிலில் பயணம், குடும்ப பயணங்கள் மற்றும் முக்கிய சந்திப்புகளுக்கு சிறந்த காலம். முதலீட்டில் பாதுகாப்பான முறைகள் பயன்படுத்தினால் செலவுகள் குறைவாகவும் பயனுள்ளவையாகவும் இருக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் குடும்பத்தின் நடுவில் ஒரு ஆதரவு தூண் போல இருப்பார்கள். அவர்கள் உறவுகளில் பாதுகாப்பையும் சாந்தியையும் உருவாக்குவார்கள். தங்கள் அன்பும் பரிவும் கொண்டு குடும்பத்தை வழிநடத்துவார்கள். அவர்களுடன் இருக்கும்போது வீட்டில் நிம்மதி மற்றும் அமைதி நிலவும். தொழிலில் நிலைத்த உயர்வு. கடகராசிக்காரர்கள் தொழிலில் மெதுவாக வளர்ந்தாலும் அவர்களின் உழைப்பு, திறமை, பணிவு அவர்களை உயர்வு தரும் இடத்திற்கு கொண்டு செல்லும். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் குழுவின் வெற்றி அவர்களால் உறுதி செய்யப்படும். பணியாளர்களுக்கு நட்பு, மேலாளர்களுக்கு மரியாதை, இதுவே அவர்களை வேறுபடுத்தும் தன்மை. கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆரம்பத்தில் சில தடைகள் சந்திக்கும். ஆனால் அந்த காலம் கடந்து அதிர்ஷ்டம் உறுதியான பலனாக மாறும். அவர்கள் வாய்ப்புகளை கண்டுபிடித்து வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் முன்னேறுவது இவர்களின் பிரதான சக்தி.
ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் காதலில் உண்மையானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய உணர்ச்சியை முழுமையாக பகிர்வார்கள். அவர்களின் துணைவர் வாழ்க்கையின் நிம்மதி மற்றும் உறுதியில் இறுதியாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இந்த இணைப்பு வாழ்க்கையில் அழகும் அமைதியும் தரும். சந்திரன் இவர்களின் அதிபதி கிரகம் என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு உணர்ச்சி ஆழம், நுண்ணறிவு நெறிமுறை கிடைக்கும். சந்திரன் ஒளியால் இவர்களின் மனம் மென்மையாகவும் நடத்தை நெகிழ்வாகவும் இருக்கும். புதன் மற்றும் குரு கிரகங்கள் தொழிலில் மற்றும் கல்வியல் வளர்ச்சியில் உறுதி செய்வது கூட இங்கு முக்கியம். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் பணத்தை மிகவும் கவனமாக கையாள்வார்கள். அவர்கள் சேமிப்பில் நுண்ணறிவு, செலவில் திட்டமிடல் ஆகியவை காட்டுவார்கள். தொழிலில் உறுதிப்படையாய் முயன்றால் நிலம், வணிகம், சொத்து போன்ற பாக்கியம் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் வெளிநாடு வாய்ப்புகளை எதிர்நோக்குவார்கள். கல்வி, வேலை, முதலீடு, வணிகம் இவை அவர்களுக்கு வளர்ச்சியை வழங்கும். பயணம் அவர்களுக்கு புதிய அனுபவங்களையும் உயர்வுகளையும் தரும். கடகம் ராசிக்காரர்கள் மன அமைதியால் பிரபலமானவர்கள். அவர்கள் ஆன்மீக நடைமுறையில் ஈடுபட்டு தியானம் மற்றும் நன்மை செய்வதனால் உள்ளார்ந்த சக்தி பெறுவார்கள். அவர்களின் மனம், குணம், பண்பு அனைத்தும் மனதை அமைதியாக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் உயர்ந்த தரம் அடைவார்கள். அவர்களின் சாதனைகள், அன்பு, வழிகாட்டுதல், அறிவு எல்லாம் பிறரின் மனதில் நிலையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் மறைந்த பிறகும் புகழின் ஒளியாக உலகில் பிறக்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வருவதாலும் அது ஒருமுறை வந்தும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் வெளிச்சமாக மாற்றும். தொழில், குடும்பம், கல்வி, பணம் ஒவ்வொரு பகுதிக்கும் அது வழிகாட்டும். அவர்கள் நம்பிக்கை வைக்கும் போது அந்த நம்பிக்கை உண்மையான வெற்றியை கொடுக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் இடமல்ல, அது அமைதியின் குறியீடு. அவர்கள் கட்டும் வீடு குடும்பத்திற்கு பாதுகாப்பு, அமைதி, அன்பு, ஒழுங்கு தரும். இந்த வீடு மட்டுமல்ல, அது அவர்களின் மனதை பிரதிபலிக்கும் மன அமைதியின் ஒரு மெய்ப்பொருள். கடகம் ராசிக்காரர்கள் தொழிலில் மெதுவாக முன்னேறினாலும் அவர்களின் முயற்சி, நுண்ணறிவு, உழைப்பு அனைத்தும் வெற்றி தரும். வணிகத்தில் சிக்கல்கள் வந்தாலும் அவர்கள் புத்திசாலித்தனமும் பணிவும் கொண்டு அதை சமாளிப்பார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், முதலீடுகள், வர்த்தக வளர்ச்சி கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்கள் காதலில் உண்மையானவர்கள். அவர்கள் உறவை பராமரிப்பதில் மிகுந்த நுண்ணறிவு மற்றும் பொறுமை காட்டுபவர்கள். வாழ்க்கை துணை ஒருவர் அவர்களுக்கு வாழ்வின் உறுதியாக மாறுவார். திருமணத்திற்கு பிறகு இந்த உறவு அமைதி, நம்பிக்கை, சந்தோஷம் வழங்கும். கடகம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களின் வாழ்க்கையின் பெருமையும் சந்தோஷமும். பிள்ளைகள் அறிவிலும் பண்பிலும் பண்பாட்டிலும் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுடைய வளர்ச்சி குடும்பத்திற்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கும் ஒளியளிக்கும். இது தலைமுறைக்கு வழிகாட்டும் பாரம்பரிய நெறி ஆகும். கடகம் ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அவர்களுக்கு மாற்றங்களை உணர்த்தும் சக்தியுடன் இருக்கும். புதன் மற்றும் சனி இடமாற்றம் தொழிலிலும் பணத்திலும் உயர்வு தரும். சந்திரன் மாற்றம் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும், பலப்படுத்தும். குரு இடமாற்றம் கல்வி, அறிவு, ஆன்மீக வளர்ச்சியை விருத்தி செய்யும். இவ்வாறு கிரக மாற்றங்கள் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை, வளர்ச்சியை, அதிர்ஷ்டத்தை வழங்கும்.
கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிலையான உயர்வை அடைவார்கள். அவர்கள் சாதாரண சாதனை, அறிவு, பண்பு மூலமாக அனைவரின் மதிப்பையும் வெல்லுவார்கள். வாழ்க்கையின் நடுவில் அவர்கள் ஒரு தலைமை குரல் போல் இருக்கும். பிறர் அவர்களிடம் ஆலோசனை கேட்டு வாழ்வின் நிலைமையை மேம்படுத்துவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் மன அமைதியால் பிரபலமானவர்கள். அவர்கள் தியானம், நன்மை செய்வது, மனசாந்தி போன்ற வழிகளில் ஆன்மீக வளர்ச்சியை அடைவார்கள். இதனால் அவர்களின் வாழ்க்கை உள்ளார்ந்த ஒளி மற்றும் அமைதியின் எடுத்துக்காட்டாக மாறும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் சாதனைகள், நன்மை, அறிவு மூலம் உலகில் புகழ் பெறும். அவர்கள் மறைந்த பிறகும் சமூகத்தில் அவர்களின் பெயர் ஒரு நம்பிக்கையான சின்னமாக இருக்கும். அவர்களின் வார்த்தைகள், குணம், செயல் தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் பாடமாக மாறும். மேலும் இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் உண்மை கடகராசிக்காரர்கள் மனித இனத்தின் நம்பிக்கையின் ஒளி விளக்குகள். அவர்களுடைய மனம், செயல், உண்மை, அன்பு அனைத்தும் உலகில் ஒளிகளை பரப்பும். அவர்கள் வாழும் இடமெல்லாம் அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை பரவும். அவர்களால் உலகம் மாற்றப்படுவதாக உணர்வோம். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் வாழ்வில் பெரிய அனுபவங்களை பெற்றவுடன் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி வளர்ச்சி அடையும். தியானம், நன்மை செயல், பக்தி ஆகியவை அவர்களை வெளிப்புற வாழ்வில் மட்டுமல்ல உள்ளார்ந்த உலகில் ஒளியாக உயர்த்தும். இந்த ஆன்மீக சக்தி அவர்களுக்கு மன அமைதியும் ஆன்மீக உயர்வும் தரும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் கடைசியில் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவர்கள் சாதனை, அறிவு, பண்பு மூலம் மனிதர்களின் மதிப்பையும் அன்பையும் வெல்லுவார்கள். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் காட்டும் நடத்தை, பொறுமை, நற்பண்பு சமூகத்திலும் குடும்பத்திலும் ஒரு முக்கிய முன்னோடியாய் காணப்படும். கடகம் ராசிக்காரர்களின் குடும்பம் வாழ்வின் மிக பெரும் வளம். பிள்ளைகள் அறிவிலும் பண்பிலும் சிறந்து விளங்குவார்கள். குடும்ப உறவுகள் அமைதியும் சந்தோஷமும் கொண்டு வளரும். அவர்கள் தங்கள் வாழ்வின் வழிகாட்டியாக குடும்பத்தில் ஒளி தருபவர்கள். கடகம் ராசிக்காரர்கள் வாழும் சமூகத்தில் அவர்கள் மரியாதை மற்றும் புகழ் பெறுவார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் பிறருக்கு வழிகாட்டும். சமூகத்தில் அவர்கள் ஒவ்வொரு பதவியிலும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அழகான உதாரணமாக இருப்பார்கள். சரி, இப்படி மேலும் மேலும் உங்களுடைய ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.